அங்கில்லாதபடி எங்கும் வியாபித்திருக்கும் பகவான் யோகி ராம்சுரத்குமார் அவர்களுடைய பொற்பாதங்களை தொட்டு, தேவகி அம்மா அவர்களுடைய பொற்பாதங்களை தொட்டு இந்த மாலை நேர நிகழ்ச்சியை மாம்பழம் சத்சங்கத்திற்கு என் அழைத்தமைக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் வந்து சுரத்குமார்னு பேரு. நான் யோகிராம் சுரத்குமாருடைய அதிதீவிரமான பக்தன். 34 வருஷமா, இன்னைக்கு நேற்றுல 1991லேருந்து நூற்றுக்கணக்கான முறை யோகிராம் சுரத்குமாரை நேரில் சந்திக்கக்கூடிய பாக்கியமும் எனக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கும் யோகிராம் சுரத்குமார் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, என்னுடைய பேச அழைத்தமைக்காக ஒரு சில என்னுடைய அனுபவங்களை இங்க பகிர்ந்து கொண்டு, அந்த அனுபவங்களை பகிர்ந்து நோக்கமே என்னன்னா, அது உங்களுக்கு மத்தியில வந்து ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணி, யோகிராம் சுரத்குமார் நம்பினா நாம் யாருமே கைவிடப்படுவதில்லை என்கிற ஒரு நம்பிக்கையை உங்களுக்கு உண்டு பண்ணும் இந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே தான் பேசலாம் மட்டும் இல்லை. யோகிராம் சுரத்குமாரோட என்னோட சந்திப்புகளை வந்து மூணு விதமா நான் பிரிக்கிறேன். எப்படி பிரிக்கிறேன் அப்படின்னா, யோகிராம் சுரத்குமார் அவர்களுடைய கல்யாண குணங்கள். கல்யாண குணங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, யோகிராம் சுரத்குமார் வந்து ஒரு மனிதனை நேசிக்கக்கூடிய தன்மையை வந்து யோகிராம் சுரத்குமார் கற்றுக்கொண்டிருக்கோம். எப்படின்னா, ஒரு வருஷம் வருஷம் ஞாபகம் இல்லை, மேபி 94 95 இருக்கும். ஒரு நியூ இயர் அன்னைக்கு நான் என்ன பண்றேன், யோகிராம் சுரத்குமார் அவர்களை வந்து படமா வரைஞ்சு நான் வந்து வாசல்ல நிக்கிறேன், திருவண்ணாமலை நிக்கிறேன். பயங்கர கூட்டம். சாமி என்ன பண்றாரு, கார்ல அப்படியே வந்துட்டு இருக்காரு. வரும்பொழுது என்னை பார்த்துட்டு நிக்கிறாரு. சாமி நிப்பாட்டுறாரு. என்ன கையில வச்சிருக்க அப்படின்னு கேட்கிறாரு. நான் வந்து உங்களோட படத்தை வரைஞ்சிருக்கேன் சுவாமி நைட்டு அப்படின்னு. முதல் நாள் நைட்டு 11 மணிக்கு ஆரம்பிச்சு மறுநாள் 12 மணிக்கு முடிச்சேன். அதாவது last work of the previous year, first work of the corresponding இயருக்காக நான் பண்ணியிருந்தேன். அது சாதாரணமாக கடந்து போற ஒரு விஷயம். நான் ஒரு பெரிய ஆர்டிஸ்டும் கிடையாது, அப்படியான்னு சொல்லிட்டு பெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். சாமி நிப்பாட்டிட்டு சொல்றாரு, you strained too much for this beggar அப்படிங்கிறார். இந்த பிச்சைக்காரனுக்காக நீ இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, thank you அப்படிங்கிறாரு. அது என்னை பார்த்து சொல்லணும் அவசியமும் கிடையாது. இது ஒரு கல்யாண குணங்கள். நம்ம எத்தனை பேருக்கு நம்ம thanks சொல்றோம் அன்றாட வாழ்க்கையில, ஆபீஸ்லயோ வீட்லயோ அலுவலகத்திலயோ பார்த்தா கண்டிப்பா நம்ம யாருக்குமே thanks சொல்றதே மறந்துருப்போம். ஒரு பேனா கேட்டா கூட கொடுக்கும்போது கூட thanks சொல்லணும். அது ஒரு விஷயம் யோகிராம்ல கத்துக்கிட்டேன். இது ஒவ்வொரு முறையும் நமக்கு உணர்த்தியிருக்கிறார் யோகிராம் சுரத்குமார். மீண்டும் ஒரு முறை வந்து நானே, எங்க அப்பா, என்னோட தம்பி 3 பேரும் யோகிராம் சுரத்குமாரை பார்க்கறதுக்கு திருவண்ணாமலை ஆசிரமத்துக்கு போறோம். அப்ப என் தம்பி வந்து அமெரிக்கா அடுத்த வாரம் செல்லணும் மாரி இருந்தது. நாங்க போகும்பொழுது யோகிராம் சுரத்குமார் சொன்னாரு, ஒரு சேர் கொண்டு வாங்க அப்படின்னாரு. சரி, எங்க அப்பா வயசானவர், அவருக்கு முன்னாடியே உட்கார வைக்கிற சேர் போடுறாங்க. கண்ணன் சொல்லிட்டு ஒரு செக்யூரிட்டி அங்க இருந்தாரு. அப்ப Mister Kannan, can you please bring 3 chairs அப்படிங்கிறார். எதுக்கு 3 சேர்ஸ்? சாமி ஒரு சேர்ல உட்காந்துருக்காரு. எனக்கு அப்ப 26 வயசு, என் பையன் தம்பிக்கு 20 வயசு, எங்க அப்பாவுக்கு ஒரு 50 வயசு இருக்கும். இதுக்கு 3 சேர் நினைச்சேன். உடனே எங்க அப்பாவுக்கு சேர் ஒண்ணு, எங்க அப்பா சேர்ல உட்காந்து நான் நின்றுட்டு இருந்தேன். ப்ளீஸ் பி சீட்டட் அப்படிங்கிறாரு. அவர் வந்து அவருக்கு சமமா தான் எல்லாரையுமே பாவிச்சிருக்காரு. அவர் பெரிய பணக்காரன், ஏழை, அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ், சாதாரண ஆளுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் சாமிக்கு எப்பவுமே கொடுக்கவே இல்லை. அப்புறம் அந்த எழுந்த உடனே அந்த கண்ணன் சேரை கொண்டு போட்ட உடனே thank you Kannan அப்படிங்கிறார். அது வந்து எப்படின்னா ஸ்பான்டேனியஸா வரக்கூடிய இயல்பாலேயே வந்து அவருடைய கல்யாண குணங்கள் அப்படிங்கிறது பார்க்கும்போது நன்றி காட்டுதல் அப்படிங்கிறது சாமி வந்து வாழ்ந்தக்கூடிய காலகட்டங்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் நன்றியை காமிச்சிருக்காரு. அது மாதிரி ஒரு மகான், ஒரு அவதார புருஷனோட நூற்றுக்கணக்கான முறை நான் யோகிராம் சுரத்குமாரோடைய அருகில் இருந்திருக்கேன். அவரை கையை போட்டு ஆக்ஷன் போயிருக்கேன், அவருக்கு காலெல்லாம் பிடிச்சி விட்டுருக்கேன், அவருக்கு விசிறி விட்டுருக்கேன் அப்படிங்கிற நினைக்கும் பொழுது எனக்கே என்னைய பார்த்தா பிரமிப்பா இருக்கு. நம்ம அப்படின்னு அவ்வளவு பெரிய புண்ணியம் பண்ணி போன ஜென்மத்துல ஏதாவது நான் ஒரு புண்ணியம் பண்ணியிருந்த காரணத்தினாலதான் இந்த அளவுக்கு என்னோட அவரோட இருந்திருக்கும். இது ஒரு கல்யாண குணங்களை பத்தி நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொன்னா மிக நீண்ட நெடிய ஒரு பயணம் அது. என்னால் ஒரு 5 மணி நேரம் தொடர்ந்து யோகிராம் சுரத்குமாரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்னால தங்கு தடை இல்லாம என்னால பேச முடியும். அந்த அளவுக்கு எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா யோகிராம் சுரத்குமார் வந்து அவருடைய கருணையை வந்து அனுதினமும் கொட்டிட்டு இருக்காரு. அப்படியே just come and grab grab அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து அவர் தேவகி அம்மா கேட்டாங்க, are you happy அப்படின்னு கேட்டாங்க. I am over blessed அம்மா அப்படின்னு. I have not come across the world somebody told me over blessed அப்படின்னாங்க. People will tell I am blessed, but I am over blessed. What I am today, having running a company, so much of facility, so much of financial comfort, all because Yogi Ramsuratkumar has poured on me, this fellow. I'm a very, very small fellow. I am not even worth for the sake of such a grace I am receiving every day. என்னோட ஒரே ஐடியா என்னன்னா, நம்ம அந்த யோகிராம் சுரத்குமாரை வந்து நம்ம வெகுஜன மக்கள்கிட்ட கொண்டு செல்லணும் அப்படிங்கிறத நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப ஒரு புக்கு படிச்சேன், what is your one line agenda அப்படின்னு கேட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வாழ்க்கையிலையும் ஒரு ஒன்லைன் அஜெண்டா இருக்கணும். நம்ம எதுக்காக வாழ்றோம், நம்ம வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பேரால பதில் சொல்ல முடியாது. நம்ம கேட்கிற யாராவது கேட்கிறேன் what is your one line agenda அப்படின்னு கேட்டா கொஸ்டின் ஈஸியா இருக்கும், ஆனா பதில் சொல்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். பட் என்னுடைய ஒன்லைன் அஜெண்டாவே ரொம்ப கிளியர்.
I want to spread Yogi Ramsuratkumar Nama to maximum as many as possible in the world. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, யோகிராம் சுரத்குமாருக்கு என்ன பண்ணலாம், நம்மளால எப்படி பண்ண முடியும் அப்படின்னா, எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அங்கெல்லாம் வந்து யோகிராம் சுரத்குமார் அவருடைய பெருமைகள், அவருடைய ஆற்றல், அவருடைய கருணை, அவருடைய சக்தியை வந்து நம்ம சொல்லிட்டே போறோம். அதனால நிறைய பேர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, they became Yogi Ramsuratkumar devotee ஆயிருக்காங்க. அதுக்கு நான் வந்து ஒரு இன்ஸ்ட்ருமெண்டா பயன்பட்டிருக்கேன், ஒரு வெஹிக்கிளா பயன்பட்டிருக்கேன். I am not taking any credit because I cannot take any credit. எல்லாமே யோகிராம் சுரத்குமார் மட்டும்தான் நமக்கு போட்ட பிச்சை அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கேன். அப்ப 1994 இருக்கும், சாமியோட ரொம்ப நெருக்கமா இருந்தது காலகட்டங்கள். நான் நினைச்சேன், நான் தான் ரொம்ப சாமிக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கேன், மற்றவங்களோட நான் ரொம்ப உயர்வா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மகா ஒரு வண்டக்கரவு கூட இருந்தது சமயத்துல ஈகோ இருந்தது. இப்ப அங்க எந்த ஈகோவும் கிடையாது, அப்ப இருந்தது. ஒரு நாளைக்கு அந்த ஈகோவை தலையில தட்டுற மாதிரி சாமி என்ன பண்ணாரு, எல்லாரும் மக்கள்லாம் இருக்கும் பொழுது, Ramu what is your name அப்படின்னு கேட்டாரு. நம்மள போய் கேட்கிறாரு, நம்ம தான் வருஷக்கணக்கா வந்துட்டு இருக்கோம், என் பேர் குமார்னு சொல்லிட்டு சாமிக்கு தெரியும், திரும்பி கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். எனக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. குமார் சாமி அப்படின்னு ரிப்பீட் அப்படின்னாரு. குமார் சாமி அப்படின்னு, நோ you repeat அப்படின்னாரு. My name is Kumar அப்படின்னு. My name is Kumar Swami. Are you Kumarasamy அப்படின்னாரு. No no, I am not Kumarasamy, I am Kumar. R stands for Rajaraman, my father அப்படின்னு. உடனே கட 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 கடன்னு சிரிச்சார். எதுக்கு சிரிச்சாருன்னு தெரியல. அதோட அந்த டாபிக் முடிஞ்சது. அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷம் சினிமா வரலாம் எடிட் பண்ணிட்டு அடுத்த காட்சி வைக்கிற மாதிரி நான் ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன். 2001 ஐகேர் ஃபார்மாங்கிற கம்பெனி ஆரம்பிக்கிறேன். ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனை, ஃபைனான்சியல் பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை, என்னென்ன பிரச்சனை இருக்கு, நம்ம ஃபேமிலியில பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இருந்தது. அப்ப நான் என்ன பண்ணேன், என்ன பண்றது, சரி பேரையாவது மாத்திடுவோம், குமாருங்கிற பேர் பெரிய ராசி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூமராலஜிஸ்டை கூப்பிட்டு என் பேரை மாத்தணுங்க அப்படின்னு. என்ன பேர் வைக்கப்படும், முத்துக்குமார்ங்கிறது என் தாத்தா பேர், முத்துக்குமார்னு வச்சுக்கோங்க அப்படின்னு. ஓகே சார், நல்லா தான் சார் பேர் அப்படின்னு சொல்லணும்னா ஒரு 3 நாளைக்கு சொல்லிட்டு, அந்த முத்துக்குமார் பேர் சரியா வரல சார், உங்களுக்கு வேற ஏதாவது பேர் சொல்லுங்க சார். இதுக்கு சொந்தக்காரங்க என் பேரை மாற்ற போறேன், முத்துக்குமார் மாற்ற போறேன்னு சொல்லிட்டேன். என்னங்க இப்பதான் எல்லாரும் சொல்லி முடிச்சேன், முத்துக்குமார் திருப்பி பேர் சரியில்லைன்னு சொல்றீங்க. இல்ல சார் பேர் சரியில்லை சார், வேற பேர் சொல்லுங்க சார். என்னோட ஆபீஸ்ல பார்த்தா யோகிராம் சுரத்குமார் தான் போட்டோ தான் பிரதானமா இருக்கும், மற்றபடி தெரியாத அளவுல இந்த போட்டோ இருக்காது. நான் டக்குன்னு பார்த்தா சுரத்குமார்னு வைங்க அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். ஆனா அவர் என்ன பண்ணாரு பார்த்துட்டு, சூப்பரா இருக்கு சார் சுரத்குமார்ங்கிற பேரு, 5 வருது, நியூமராலஜிக்கல் வேல்யூ, குரு நம்பர்ல வருது, சூப்பரா இருக்கு அப்படின்னா.
சுரத்குமாருங்கிற பேரு சூப்பரா இருக்குன்னு சொல்லி எந்த நியூமராலஜி சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பேரை வச்சுக்கக்கூடிய தகுதி எனக்கு இருக்கான்னு பார்த்தா இந்த நிமிஷம் கூட அந்த தகுதி எனக்கு கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய மகானுடைய பேரை தாங்கி நிற்கக்கூடிய தகுதி வந்து இது சாதாரண அற்ப மனிதனுக்கு கிடையவே கிடையாது. இருந்தாலும் அதுதான் சாமியோட கட்டளை அப்படிங்கிறது என்ன ஏற்றுன்னு சுரத்குமார்னு பேரை மாத்திருந்தேன். 72 நாள் 72 முறை சுரத்குமார்னு எழுதணும் அப்படின்னு நியூமராலஜி சொன்னாரு. என் பேரையும் நான் 72 நாளைக்கு 72 முறை எழுதினேன். முடிச்சதுக்கு அப்புறம் கெசட்டட் நோட்டிபிகேஷன்ல போயிட்டு மெட்ராஸ்ல மவுண்ட் ரோட்ல வந்து இருக்கு கெசட், தமிழ்நாடு கவர்மெண்ட் பிரஸ் இருக்கு. அங்க போய் என்ன பண்ணேன், என் பேரை மாத்தும். அப்பதான் அபிஷியலா என்ன பண்றேன், என் பேரை வந்து குமார்ல இருந்து சுரத்குமாரா மாறுறது. எனக்கு ஒரு அப்பயும் ஒரு பயம், சரி நம்ம பேரை ஒரு வாட்டி பக்கம் ஆரம்பிச்சிட்டோம், எல்லா டாக்குமெண்ட்லயும் சுரத்குமார்னு மாத்த போறோம், தகுதியானவனா இல்லையான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் கவர்மெண்ட் பிரஸ் இந்த இக்கின் பாத்ரூம்ஸ் பக்கத்துல இப்பயும் இருக்கு பார்க்கலாம், மவுண்ட் ரோட்ல ஒரு பழமையான பில்டிங். அங்க போய் நிக்கிறேன். 350 ரூபா பணத்தை கட்டிட்டு கெசட்டட் நோட்டிபிகேஷன் வாங்கிட்டு போயிட்டு ஆபீசர் கையெழுத்து வாங்கிட்டு போய் நிக்கிறேன். நம்பவே மாட்டீங்க, டக்குனு முதுகுல யாரோ, நான் அந்த கவுண்டர்ல போய் 350 ரூபா பணம் கொடுக்க போறேன் கவுண்டர்ல, டக்குனு முதுகுல யாரோ தட்டின மாதிரி இருந்தது. திரும்பி பாக்குறேன், வௌவால் பெருசுக்கு ஒரு பட்டர்ஃபிளை வந்திருக்காங்க. வந்து என் முதுகு தட்டிட்டு பரவாயில்ல உன் பேரை வச்சுக்கோ இந்த பேரை அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம் தான் இந்த பெயர் சுரத்குமார் பெயர். உடனே பேரை வச்சேன். பேரை வச்சா என்ன பார்த்தோம்னா பாஸ்போர்ட்ல மாத்தணும், அதுல மாத்தணும், பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கணும். அது மாதிரி ஒரு பேரை மாத்துறது மாதிரி ஒரு காம்ப்ளிகேஷனான விஷயம் உலகத்திலே கிடையாது. டென்த் சர்டிபிகேட் ஒரு குமாரன் இருக்கும், இங்க பார்த்தோம்னா சுரத்குமாரன் இருக்கும். பாஸ்போர்ட்ல ஒரு பேர் இருக்கும், பழைய பாஸ்போர்ட்ல குமாரன் இருக்கும். நிறைய ஜஸ்டிபிகேஷன் இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் மாத்திட்டேன். அதனால என்ன பயன் அப்படின்னு பார்க்கும்போது, நான் பஸ்லயோ ட்ரெயின்லயோ டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது பஸ்ல சொல்லுவாங்க உங்க பேர் என்னங்க அப்படின்னு கேட்போம். நார்மலா கேட்போம் இல்லையா, கொஞ்சம் பேசினதுக்கு அப்புறம் என் பேரு சுரத்குமார் அப்படின்னு. சுரத்குமார் சரத்குமாரா சார் அப்படின்னு. சரத்குமார் சூரத்குமார் என்ன சார் புதுசா நீங்க நார்த் இந்தியனா சார் அப்படின்னு. இல்லைங்க நான் பச்சை தமிழருங்க, காரைக்குடி சொந்த ஊர் அப்படின்னு. உங்க பேர் டிஃப்ரெண்டா இருக்கு சார். இல்லைங்க நான் யோகிராம் சுரத்குமார் கேள்விப்பட்டிருக்கீங்க. சில பேர் தெரியுமாங்க, சில பேர் தெரியாது சொல்லுவாங்க. தெரியும் சார், சார் அவருடைய டிவோட்டி நான். என்ன சார் பண்ணுவார் யோகிராம் சுரத்குமார்? அவரால் பண்ண முடியாத விஷயங்களே எதுவும் கிடையாதுங்க. உடம்பு சரியில்லாம போச்சுன்னா உடம்பு சரியில்லை சரியாயிடும், வீட்டுல ஃபேமிலியில பிரச்சனை இருந்தா சரியாயிடும், பணங்காசுல பிரச்சனை இருந்தா சரியாயிடும், மனசுல பிரச்சனை இருந்தா சரியாயிடும். எதெல்லாம் நீங்க சரியாக முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ அத்தனை விஷயமும் யோகிராம் சுரத்குமார் என்கின்ற ஒரே ஒரு மூல மந்திரத்துல வந்து சரியாயிடும். இது ஒரு சத்தியமான உண்மை. ஆனா நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோட சொல்றோம் அப்படிங்கிறது தான் அதுல மிக மிக முக்கியம். நான் சொல்லி பார்த்தேன் சார், ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, சொல்லி பார்த்தேங்க, ஆனா நடக்க மாட்டேங்குது, உங்களுக்கு தாங்க நடக்குது. எத்தனை முறை சொன்னீங்க? ஒரு 3 நாள் சொன்னேன் சார், நடக்கல.
இந்த 3 நாள் சொல்லி சாமியை யாரும் டெஸ்ட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க முழுமையான நம்பிக்கை கடவுள் மேல வச்சிருந்தா இது கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு நினைச்சா யோகிராம் சுரத்குமாரை வந்து நடத்தி காட்டுவார். நீங்க சாமியை டெஸ்ட் பண்ற 7 நாள் எழுதுனேன், 10 நாள் போனேன், சரியா வரல சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பா சரியா வராது. என்னுடைய அனுபவங்கள் என்ன யோகிராம் சொல்லியிருக்காரு அப்படின்னா, யோகிராம் சுரத்குமாரால் அந்த நாமத்தால செய்ய முடியாத காரியமே எதுவும் கிடையாது. 99.9% நீங்க நினைக்கக்கூடிய காரியம் வந்து வெற்றி பெற்றோம் யோகிராம் சுரத்குமார் சொன்னாலே. அதுக்கு மீறி ஒரு சில நேரத்துல வந்து நீங்க நினைக்கக்கூடிய காரியம் வந்து நடைபெறாம போகலாம். அப்ப கூட நீங்க சாமி நடத்திடுவார் நீங்க நினைச்சீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு நடத்தப்படுகிறது அப்படின்றது. All things will be alright at the end அப்படின்னா, if it is not happening that is not the end அப்படின்னா, எல்லா பிரச்சனைக்கும் முடிவு என்ன பண்ணும், ஒரு முடிவு ஏற்படும். அந்த முடிவு ஏற்படலைன்னா அது முடிவு கிடையாது, இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு அர்த்தம். அதனால யோகிராம் சுரத்குமாருடைய அந்த நாமம் ரொம்ப வந்து இங்க பெரிய ஸ்லோகம், இங்க இதெல்லாம் அஷ்டோத்திரம் இதெல்லாம் தேவையில்லை. யோகிராம் ரொம்ப எளிமைப்படுத்திட்டார். யோகிராம் சுரத்குமார் தேவகி அம்மா சொல்லியிருக்காரு, இந்த பிச்சைக்காரன் இந்த உலகத்திற்கு விட்டு செல்லக்கூடிய ஒரு பெயர் யோகிராம் சுரத்குமார். இந்த பெயர் புதிய பெயர், அதனால் இந்த பெயர் மிகவும் சக்தி வாய்ந்த பெயர். ஒரு ஆன்டிபயோட்டிக் இன்ட்ரடியூஸ் பண்ற மருந்துல, நான் மருந்து கம்பெனிக்குனால சொல்றேன். இன்னைக்கு ஒரு டைஃபாய்டு ஃபீவர் வந்துருக்கு. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நார்பிளாக்சசின் ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அது எஃபெக்ட் கிடையாது. அப்புறம் என்ன பண்ணாங்க, சிப்ரோபிளாக்சின் மாத்திரை கொடுத்தாங்க, அது எஃபெக்ட் கிடையாது. அப்புறம் ஓபிளாக்சசின் ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, அது எஃபெக்ட் கிடையாது. பி பிளாக்சசின் ஒரு மாத்திரை கொடுத்தாங்க, இப்போ அது எஃபெக்ட் கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா அதோட ஜெனரேஷன் வந்துருது. ஏன்னா ஆனா புதுசா அந்த ஒரு மாத்திரை சாப்பிடும்போது என்ன பண்ணும், அந்த பர்டிகுலர் பீரியட்ல வந்து அது ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். அது மாதிரி இந்த பெயர் யோகிராம் சுரத்குமார் என்கிற பெயர் வந்து இந்த பூலோகத்திற்கு யோகிராம் சுரத்குமார் கொடுத்த ஒரு புதிய பெயர். இந்த பெயர் வந்து மிகவும் சக்தி வாய்ந்த பெயர். இதை வந்து நான் நிறைய முறை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். நிறைய முறைனா ஒரு ஆயிரக்கணக்கான முறை, நூற்றுக்கணக்கான முறை அட்லீஸ்ட் சொல்லலாம். நம்ம வீட்டுல ஏகப்பட்ட மிராக்கல்ஸ் நடந்திருக்கு. விஸ்வநாதன் சாருக்கும் தெரியும் எவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பல விதமான மேடைகள்ல வந்து நான் வந்து யோகிராம் சுரத்குமாரை பத்தி பேசியிருக்கேன். திருப்பி திருப்பி சில பேர் சில பேருக்கு ஓ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நாங்கள் அப்பயே கேட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கலாம் சில பேர். யூடியூப்ல என்னோட நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் எல்லாம் இருக்கு. நம்ம எக்ஸ்பீரியன்ஸை புதுசா உண்டு பண்ண முடியாது, நம்ம நடந்த விஷயத்தை தான் சொல்ல முடியும். இங்க வந்திருக்கிறவங்களுக்கு வந்து அதுல புதுசா இருந்ததுன்னா சில பேருக்கு அந்த நம்பிக்கை வந்து பயங்கரமா ஒரு குணமாகவும் அதிகமாகும். இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னோட பையன் வந்து டாக்டர் எஸ் ஹரிஹரன் பேர், MD, associate professor, Balaji medical college. என் பையன் வந்து 2 வயசுல இருக்கும்போது, நான் சொல்ற 2 வயசுல இருக்கும்போது நானே என் பையன் நானே என் ஒய்ஃபும் நமஸ்காரம் பண்றோம் சாமிகிட்ட. இவன் என்ன பண்ணான், டக்குன்னு சாமி மடியில இருந்து உட்காந்து அவர் யூஸ் பண்ணிட்டு இருந்த சிகரெட் இருக்கு இல்லையா, சேர்மினார் சிகரெட் பாக்கெட், அதை அப்படியே எடுத்துட்டான். நான் நமஸ்காரம் பண்ணும்போது நான் அப்பதான் பாக்குறேன். நான் சொன்னேன் அவனுக்கு வந்து அரி இருக்காது அப்படின்னு. என்ன பிரச்சனை அப்படின்னு சுவாமி கேட்டார், what is the problem அப்படின்னாரு. நல்ல இங்கிலீஷ் தான் பேசுவார் பெரும்பாலும் சுவாமி. It's not the problem Swami, it is your cigarette அப்படின்னு. Oh, cigarette is the problem. From this moment on, சாமி சொன்ன வார்த்தை அப்படியே சொல்றேன், ஒரு வார்த்தை கூட மாற்றி சொல்லல. From this moment onwards it has become his property அப்படின்னு. யாருமே வந்து ஒரு சிகரெட்டை போய் ப்ராப்பர்ட்டின்னு சொல்ல மாட்டாங்க. வீடு, காரு, நகை நட்டெல்லாம் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். சிகரெட் யாரா சொல்லுவாங்களா யூஸ் பண்ண சிகரெட்டை? From this moment onwards it has become his ப்ராப்பர்ட்டிங்கிறாரு. அப்படின்னு சொல்லும்போது என் காதுல ஒரு அசிரீதி வருது. என் பையன் வந்து டாக்டருக்கு படிப்பான், கேன்சர் பேஷண்ட்டுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுப்போம் அப்படிங்கிறது. அப்ப என்னுடைய சேலரி வந்து வெறும் 6000 ரூபாய். பிராமின் ஃபார்வர்டு கம்யூனிட்டி, நம்மளால எங்க பையனால எம்பிபிஎஸ் படிக்க வைக்க முடியும் கேபிடேஷன் ஃபீஸ் கொடுத்து அப்படிங்கிற அந்த திங்கிங் எனக்கு அப்ப இருந்தது. அப்படியே காலங்கள் ஓடுதா, ஓடும்போது பார்த்தீங்கன்னா அவன் +2 முடிக்கிறான், மார்க் கம்மியா வந்துடுது, கொஞ்சம் அவங்க எம்பிபிஎஸ் வாங்குற அளவுக்கு மார்க் இல்லை. அப்புறம் ஒரு நண்பர் வந்து பார்த்துட்டு, என்ன பிரச்சனை, எங்க பையனை டாக்டர் தானே படிக்க வைக்கணும்னு சொன்னீங்க. இல்லை சார், கையில பணம் கிடையாது, 25 lakhs கொடுத்து கேபிடேஷன் கொடுத்து படிக்க வைக்க முடியாதுன்னு. அவ்வளோதானே பிரச்சனை, வீட்டுக்கு வாங்க, 25 lakhs தானே எடுத்துக்கோங்க, எவ்வளோ லட்சம் வேணாலும் எடுத்துக்கோங்க, திருப்பி கொடுத்தா கொடுங்க, கொடுக்காட்டுனா போகும். சாமி சன்னிதானத்துல தான் சொல்லக்கூடிய வார்த்தைங்க இது. இந்த காலத்துல நடந்த விஷயம். திருப்பி கொடுக்க முடிந்தால் பணத்தை திருப்பி கொடுங்க, இல்லைன்னா கொடுக்க வேண்டாம். உங்க பையனுக்கு நான் கொடுத்த கிஃப்டா வச்சுக்கிறேன், ஆனா அவன் எம்பிபிஎஸ் படிக்கணும் அப்படின்னு. இந்த மிராக்கள் எப்படி நடக்கும்? ஒரு 13 லட்சம் ரூபா அவர்கிட்ட வாங்கிட்டு போனேன், கொடுத்தேன், படிக்க வச்சேன், கஷ்டப்பட்டு படிச்சான் எம்பிபிஎஸ். அந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்டேன். ஆனா எது சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு விஷயத்தை யோகிராம் வந்து முடிவு பண்ணிட்டாருன்னா அந்த விஷயத்தை வந்து வேற யாராலையுமே நம்மளால மாற்ற முடியாது. எனக்கு என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா, 34 வருஷமும் நான் யோகிராம் சுரத்குமாரை மட்டும்தான் கும்பிடுறேன். எனக்கு வந்து கண்ணில் வேற எதுவுமே தெரியாது. எனக்கு வந்து அது இது எதுவுமே தெரியாது. எனக்கு தெரிஞ்சது யோகிராம் சுரத்குமார். அப்புறம் ஒரு கோயிலுக்கு போவேன், போற பெருமாள் கோயிலுக்கு திருப்பதி அடிக்கடி போவேன். அங்க போனாலும் அது யோகிராமுடைய ரூபத்துலதான் நான் பெருமாள் பார்ப்பேன், அம்மனை பார்ப்பேன், பிள்ளையாரை பார்ப்பேன், முருகரை பார்ப்பேன். யாரை பார்த்தாலும் த்ரூ யோகிராம் சுரத்குமாருடைய அந்த ரூபத்துல தான் நான் பார்ப்பேன் ஒழிய என்னால அதை பார்க்க முடியல மற்ற சமயத்துல. அது என்னுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு வந்து என்ன பண்ணினாலும் இவன் நம்மளோட தான் அடிமையா இருக்கான், அதனால வந்து இவனுக்கு நம்ம எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்து நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் பண்றாரு, ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு, இன்னும் பண்றாரு. அது மாதிரி ரெண்டு விஷயம் தான் ஒரு குடும்பத்துல வந்து பிரச்சனை வரக்கூடிய விஷயம் என்னை பொறுத்தவரை. ஒண்ணு வந்து ஃபேமிலி நடக்கக்கூடிய பிரச்சனை, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா இருக்கலாம், இல்லைன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்த பொண்ணுடைய வாழ்க்கை சரியில்லாம இருக்கலாம், இதே மாதிரி பிரச்சனை இருக்கலாம். ரெண்டாவது பிரச்சனை வந்து பணங்காசு பிரச்சனை இருக்கலாம், பயங்கரமா வறுமையா இருக்கலாம். மூணாவது என்ன பண்ணலாம், நமக்கு உடல்நிலை சரியில்லாம இருக்கலாம். இந்த மூணு தானே பிரச்சனை இருக்க போகுது. இந்த மூணு பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு என்னன்னா யோகிராம் சுரத்குமார் என்கின்ற அந்த ஒரே மந்திரம் தான். நீங்க அதை நம்பி பண்ணுங்க. பண்ணீங்கன்னா உங்க என்ன ஆயிடும்னா 100% வந்து திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகுது. என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தர் விஸ்வநாதன் சொல்லிட்டு, அவரோட சொந்த சித்தப்பா கடலூர்ல கல்யாண மண்டபம் வச்சிருக்காரு. அவர் ஃபாரின்ல இருக்காரு. அவர் ஒய்ஃபும் அவர் பொண்ணு மட்டும் தாங்க இருக்காங்க. அந்த கல்யாண மண்டபத்துல ஏகப்பட்ட கல்யாணம் நடந்துட்டு இருக்கு. ஆனா அவருடைய பொண்ணுக்கு மாத்திரம் கல்யாணம் நடக்கல. 27 வயசு 28 வயசு ஆச்சு, கல்யாணம் நடக்கல. அந்த சித்தி வந்து என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க, என் பொண்ணுக்கு மாத்திரம் கல்யாணம், எங்க மண்டபத்துல எல்லாம் கல்யாணம் நடக்குது, என் பொண்ணுக்கு மாத்திரம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னாங்க. ஸோ யோகிராம் சுரத்குமார்ங்கிற ஒரே விஷயம் நினைச்சீங்க, கண்டிப்பா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி முடிச்ச உடனே என்ன பண்ணாங்க, அவங்க திருவண்ணாமலை போயிட்டு வாங்க அப்படின்னு நேரா திருவண்ணாமலை போனாங்க. சாமி அப்ப இருந்தாரு. சாமியை போய் அண்ணாமலையை பார்த்துட்டு நீ வந்து பாரு அப்படின்னாரு. அண்ணாமலையை பார்த்துட்டு வந்து சாமியை பார்த்துட்டு இருக்காங்க. பையனை அனுப்பிச்சிட்டேன் நீ போ அப்படின்னு இருக்காங்க. பையனை அனுப்பிச்சிட்டாமா, லாஸ்ட் 6 மாசமா வந்து அவங்க எந்த ஜாதக பரிவர்த்தனையுமே பண்ணல, பையனை அனுப்பிச்சிட்டேன்னு சொல்றாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க. சரி, அவங்க கார் எடுத்துன்னு வந்திருக்காங்க. இவங்க வீட்டுல பார்த்தா இன்னொரு கார் நின்று இருக்கு. அங்க பார்த்தா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரு பையன். இவங்க என்னைக்கோ ஒரு 6 மாசம் முன்னாடி கொடுத்த ஜாதகத்தை வந்து அவங்க பார்த்தா அவங்க பாண்டிச்சேரி போறாங்களாம். சரி, என் ரூட்ல இருக்கு சொல்லிட்டு போனா நீங்க பொண்ணுக்கு மேக்கப்லாம் பண்ணி அழகா காமிச்சிடுவீங்க, சொல்லாம நாங்க வந்தா சர்ப்ரைஸா வந்தா எப்படி இருக்கா அவங்க பொண்ணை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு நாங்க வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி உள்ள வாங்கன்னாங்க. நம்ப மாட்டீங்க, அந்த நிமிஷமே திருமணம் நடந்துச்சு, ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. இதெல்லாம் எப்படின்னா இன்ஸ்டன்டா அப்படியே சொன்னா அப்படியே நடக்கும். யோகிராம் சுரத்குமார்ங்கிற பேர்ல சொல்லிட்டு நம்ம எது சொன்னாலும் அது நடக்குது. அது என்னன்னா அந்த அவ்வளவு பெருமையும் யோகிராம் சுரத்குமார் தான். நமக்கு அது எந்த ஒரு பெருமையும் கிடையாது. நம்ம ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் மாரி என்ன அழைச்சின்னு போறோம், சொல்றோம். அந்த நூற்றுக்கணக்கான மக்களுக்கு நூற்றுக்கணக்கான எக்ஸ்பீரியன்ஸு ப்ராபப்ளி என் மூலியமா நடந்திருக்குன்னு சொல்லலாம். அது கூட கர்வமா சொல்லலை, சாமி போட்ட பிச்சையில அது நடந்துட்டு இருக்கு. அதனால ஒவ்வொரு முறையும் நீங்க வந்து வீட்டுல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வர வேண்டாம், வரும்பொழுது ஒரே முடிவா யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா அப்படின்னு சொல்லுங்க. தேவகி அம்மா சொல்லக்கூடிய விஷயம் அப்படின்னா, ஒரு நோட் புக்ல டெய்லி 11 முறையோ 21 முறையோ உங்களால முடிஞ்ச அளவுக்கு யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயன்னு எழுதிட்டீங்கன்னா, நான் இன்னைக்கு சொல்றேன், 24 மணி நேரம் அது நம்மளுக்கு கவசம் மாரி பாதுகாக்கும். நமக்கு அந்த பிரச்சனையே அன்னைக்கு வரவே வராது. சார் யோகிராம் சுரத்குமார் எழுதுனா சார் இந்த பிரச்சனை வந்து சொல்லவே முடியாது யாராலையுமே. அதுக்கு ஒரு ஓமானம் சொல்லணும்னா, தேவகி அம்மா யோகிராமோட இருந்துட்டு இருக்காங்க. ஒரு அழுக்கு சட்டை போட்டு ஒரு ஏழ்மை தோற்றத்துல உள்ளக்கூடிய ஒரு வயசான ஒரு மீடியம் வயசுல ஒருத்தர் வந்திருக்காரு. யோகிராம் அப்படியே எழுந்திருச்சு நின்று கட்டி பிடிக்கிறாரு அவரை. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்கன்னு யோகி தேவிகி அம்மாவுக்கு புரியல. ஜட்ஜஸ் வராங்க, போலீஸ்காரங்க வராங்க, அவங்க வராங்க, இவங்க வராங்க. அவங்களுக்கு கூட யோகிராம் வந்து ஒன்றும் பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க. நான் வாங்க அப்படிம்பாங்க. என்னடா ஒரு சாதாரண ஒரு ஆள் அவருக்கு இது வேலை கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அன்னைக்கு ஈவினிங் சுவாமிகிட்ட தனியாக கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்தாரு செஞ்சிங்கிற ஊர்ல இருந்து, அவருக்கு நீங்க இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்களே சுவாமி, என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னா. Don't you know Devaki, the person is writing this beggar's name 20 times a day for last 20 years அப்படின்னு. எப்படி தெரிஞ்சிருக்கு பாருங்க அவருக்கு அந்த அந்த நம்பிக்கை. அதான் சொல்றேன், எது நடந்தாலும் பரவாயில்லங்க, யோகிராம் சுரத்குமார் நம்மளை காப்பாத்துவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மாத்திரம் அடி மனசுல வச்சிருந்து சும்மா நம்ம ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்தோம் போனோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம, இப்ப நான் கார் ஓட்டிட்டே இருப்பேன், நான் எவ்வளோ விஷயம் பண்ணா கூட உள் மனசுல லேயர்ல வந்து பாத்தீங்கன்னா மனசுக்குள்ள யோகிராம் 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 சொல்லிட்டே இருப்பேன் நான் பாட்டுக்கு. இப்போ கூட என் பையன் கேட்டான், என்னப்பா சாயந்தரம் சண்டே நீ கிளம்பிட்ட, நேற்று தான் சத்சங்கம் நாங்கள் ஒன்று வச்சிருக்கோம் மேடவாக்கத்துல, யோகிராம் சுரத்குமார் சத்சங்கம் சொல்லிட்டு நான் வச்சிருக்கேன், அதை முடிச்சேன். நேற்றுக்கு திருவண்ணாமலை போனேன், விஸ்வநாதன் அவங்களெல்லாம் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு இங்கே வந்துட்டேன். என் பொண்ணு பர்ச்சேஸ் பண்ணணும் தீபாவளிக்கு வரமாட்டேங்க, நீ பாட்டுக்கு எப்ப பார்த்தாலும் யோகிராம் யோகிராம்னு போயிட்டு இருக்க. தெரியல, எது மனசுல நமக்கு பிடிக்குதோ அது மட்டும் தான் நமக்கு வந்து மனசை வந்து இது பண்ணிட்டு இருக்கு. ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, இது வந்து முழுமையாவே நான் அன்னைக்கு திருவண்ணாமலை ஆசிரமம் போறேன். விஸ்வநாதன் வந்து ரொம்ப அப்படியே அழுதுன்னு இருக்கார் தேவகி அம்மாட்ட. ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருந்தார், மெடிக்கல் ஷாப் வச்சிருந்தார். அது லாஸ் ஆயிடுச்சு, ரொம்ப இதுவாயிடுச்சு. எனக்கு தெரியாது அந்த விஷயம்லாம். உள்ள நுழையிறேன், தேவகி அம்மா கூப்பிடுறாங்க ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, குமார் இங்க வாங்க அப்படின்னு. இதுதான் விஸ்வநாதன் எஸ்மா தெரியுமா அப்படின்னு. அவர் உங்க கம்பெனியில வேலைக்கு வச்சுக்கோங்க அப்படின்னு. ஒரே வார்த்தை, சரிம்மா அப்படின்ட்டு. அவரோட குவாலிஃபிகேஷன் ஃபிட் ஆறாரா ஆலையாலும் தெரியல. அம்மா போட்ட உத்தரவுனா செஞ்சிடணும். யோகிராம் சொல்லக்கூடிய உத்தரவு அப்படின்னா நம்ம செஞ்சிடணும். ஏன் எதுக்குன்ற மறு கேள்வி கேட்கக்கூடாது. அதுதான் நம்ம குரு மேல வச்சிருக்கக்கூடிய ஒரு பக்திக்கு வந்து ஒரு அடையாளமா இருக்கும். நம்ம கொஸ்டினே கேட்கக்கூடாது. ஏன்னா தேர் ஆல் அன்கொஸ்டினபிள். அவங்க எல்லாம் வந்து தேவகி அம்மாலாம் வந்து இன்னைக்கு வாழக்கூடிய ஒரு கலியுகத்தை வாழக்கூடிய யோகிராம் சுரத்குமாரை பார்க்காத நீங்களுக்கெல்லாம் வந்து தேவகி அம்மாங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி பீடமா இருந்துட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி நீங்க ஒரு போறோம் நம்ம ரஞ்சிக்கு இறங்கி பேசுவாங்க. சாப்பிட்டீங்களா, காஃபி குடிச்சீங்களா, சாப்பிட்டு வாங்க. அந்த பரிவும் அந்த அன்பும் ஒரு தாய்கிட்ட மாத்திரம்தான் கிடைக்கும். அதனால நான் தேவகி அம்மா சொல்லுவேன், you are my another mother அப்படின்னு. அப்படிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு. இல்ல இல்ல இல்ல, you are my mother அப்படின்னு. அதனால தேவகி அம்மாட்ட வந்து யோகிராம் சுரத்குமார்ட்ட உள்ள அத்தனை அந்த கல்யாண குணங்களும் பார்த்தீங்கன்னா தேவகி அம்மாட்ட வந்து அப்படி இருந்தது. அவ்வளோ ஒரு அன்பு அன்பு அன்பு, அன்பை தவிர அவங்கள்ட்ட எதுவுமே இல்லை. அதனால நம்ம யோகிராம் சுரத்குமாரை வந்து மேலோட்டமா நம்ம கும்பிடுறதை விட அடி மனசு ஆழத்துக்குள்ள கொண்டு போய் நம்ம யோகிராம் சுரத்குமார் தான் நம்மளுக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இருந்துட்டோம் அப்படின்னா, அடுத்த முறை நம்ம சத்சங்கத்திலேயோ ஏதோ ஒரு முறை பேசக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சதுன்னா நிறைய பேர் சொல்லுவீங்க, நீங்க சொல்லுவீங்க சார் கண்டிப்பாவே வந்து யோகிராம் சுரத்குமார் வந்து நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு எங்க வீட்டுல இவ்வளவு மிராக்கள் பண்ணியிருக்காங்க. திருமணமே ஆகாம இருக்கும், திருமணம் ஆயிடும். குழந்தையே பிறக்காம இருக்கும், குழந்தை பிறக்கும். எவ்வளவு விஷயம் கையில பணம் காசே இல்லாம இருந்திருக்கும், பணமா வரும். வேண்டாம் வேணாலும் பணம் வரும். பயங்கர முதுகு வலி எனக்கு 2001 2002 அந்த கம்பெனி ஆரம்பிக்கும் போது புல்லட் தான் வச்சிருந்தேன். டாக்டர்லாம் சொன்னாங்க புல்லட் ஓடக்கூடாது, நீங்க இனிமே கார்ல தான் போகணும் அப்படின்னா. கையில காசு கிடையாது சாமி அப்படின்னு. சும்மா நான் என்ன பண்ணேன், ஹிந்து பேப்பர்ல ஒரு கார் அட்வர்டைஸ் பண்ண வந்தது. இந்த காரை ஒட்டி அந்த படத்தை கொண்டு ஒட்டி நான் நம்பணும் நிஜமாவே சாமி பாதத்துல வச்சேன், எனக்கு ஒரு கார் வாங்கி தரேன் சாமின்னு சொல்லி. அடுத்த மூணாவது நாள் எப்படி வந்ததுன்னு தெரியல, செகண்ட் ஹேண்ட் கார் 20,000 ரூபாய்க்கு தான், பத்மினி பிரிவி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார். அது ஒரு டாக்டர் சொன்னாரு சொல்லி கொடுத்து வாங்கினேன். அது 3 மாசம் ஓட்டினேன். அப்புறம் என்ன கேட்டாலும் கொடுத்துருவாரு. நீங்க ஏன் 20,000 ரூபாய் கார் கேட்கிறீங்க, மெர்சிடஸ் பென்ஸ் கேட்கலாம், BMW கேட்கலாம், அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை, சாமி வாங்கி கொடுத்தாரு. இதெல்லாம் எப்படின்னா ஒரு மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் தான். ஏன்டா BMW இருக்கு பென்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் பெருமை ஒண்ணும் கிடையாது. இப்ப எனக்கு அது பெருமையா தெரியல, அது ஒரு கார் அவ்வளவுதான். ஆனா அதை வாங்கி கொடுத்து நான் நினைக்கும் போது கார்ல ஓட்டும் போது இந்த காருடைய ஓனர் வந்து யோகிராம் சுரத்குமார் நம்மள ஓட்டுறதுக்கு கொடுத்துருக்காரு. அவர்கிட்ட வந்து நான் இரவல் வாடகைக்கு வாங்கி வந்திருக்கேன், ஜாக்கிரதையா கொண்டு போய் வச்சுக்கணும். ஒவ்வொரு செக்கும் சரி, நாங்களும் பல கோடி வியாபாரம் பண்றோம் கம்பெனியில. அவனா ஒரு நாளைக்கு 2 லட்சம் 3 லட்சம் ரூபாய் நாங்க வந்து செக்கு போட்டுட்டு இருப்போம், வந்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு செக்கையும் கொண்டு போய் சாமியோட பாதத்துல வச்சிருவேன். அது 1000 ரூபாய் இருந்தாலும் சரி, 10 லட்சமா இருந்தாலும் சரி, ஏன்னா அந்த பணம் வந்து சாமியோட பணம், நம்ம எடுத்து செலவு பண்ணிக்கலாம். Without his knowledge I have not spend not even 1 rupee, I have not received not even 1 rupee. எல்லாமே சாமியோட பாதத்துல வச்சு. That is called the total surrender. சரண்டர்னா என்ன? அதை எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம இந்த கொஸ்டினே கேட்கக்கூடாது. நம்ம சாமி தான் வாழ்க்கைன்னு ஆனதுக்கு அப்புறம் நம்ம வந்து எந்த கொஸ்டினுமே கேட்கக்கூடாது. அதனால இன்னொரு விஷயம், ஒரு அருகாமையில் உள்ள ஒரு கோயிலுக்கு போனேன். அங்க ஒரு சித்தர் பீடம் அந்த கோயில். எனக்கு அந்த கோயிலுக்குள்ள போறதுக்குள்ள எனக்கு அவ்வளவு பெரிய ஈடுபாடு கிடையாது. இதுக்கெல்லாம் நம்ம போகணும், நம்ம தான் யோகிராம் சுரத்குமார் இருக்காரு அப்படின்னு சொல்லி பார்த்தேன். நம்ப மாட்டீங்க, அந்த சித்தர் பீடத்தில் உள்ள சித்தர் முகம் யோகிராம் சுரத்குமாரா மாறிடுச்சு. நான் பாக்குற போட்டோல நீ போ, நான் தான் இருக்கேன் எல்லா இடத்துலையும் போ அப்படின்னாரு. அது மாதிரி சொல்லிட்டு போயிட்டேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, யோகிராம் சுரத்குமாரை விட யாராவது ஒருத்தர் பவர்ஃபுல்லா இருக்காங்க, நீங்க அந்த ஊர்ல ஒரு சாமி ஒருத்தர் வந்திருக்காரு, இங்க ஒருத்தர் பெரிய மகான் வந்திருக்காரு, அவரை போய் பாருங்க அப்படின்னா அது மாரி அந்த மகானை கூட என் கண்ணில் காமிக்காதீங்கிற. எனக்கு யோகிராம் சுரத்குமார் என்னுடைய வாழ்நாள்ல போரும், அதுக்கு மேல எனக்கு வேண்டாம். ஒரு உங்களை விட பவர்ஃபுல்லா இருந்தாலும் இருக்கட்டும், இல்லாம இருந்தாலும் இருக்கட்டும், எனக்கு யோகிராம் சுரத்குமார் மாத்திரம்தான் எனக்கு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அன்கண்டிஷனல் லவ்ல ஒரு அன்டிஸ்பியூட்டட் அந்த ஃபீலிங் ஆஃப் இதுல வந்து I am just living for last 34 years. அதனால இது வந்து இந்த ஓவராலா இந்த கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, யோகிராமால முடியாதது எதுவுமே கிடையாது. அந்த ஒவ்வொரு நாளும் நீங்க வேலை சமைக்கும் போது, பத்து பாத்திரம் கழுவும் போது, டிவி பார்க்கும்போது, சீரியல் பார்க்கும்போது, எப்ப பண்ணாலும் உள் மனசுல யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா, யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயான்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா எல்லா விதத்திலும் நம்ம வந்து வெற்றி அடையலாம். அல்டிமேட்டா மனசுல வந்து நமக்கு ஒரு பெரிய பீஸ்ஃபுல்னஸ் இருக்கும். பணம் காசு இருந்தா பீஸ் இல்லாம இருக்கலாம், பணம் காசும் இருக்கும், பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கலாம். நம்ம நாலு பேருக்கு உதவி செய்யலாம். நான் வந்து மற்ற மாதிரி துறவி மாதிரிலாம் பேச மாட்டேன். நிறைய பணம் வேணும்னு சாப்பிட வேண்டியது. நிறைய பணம் இருந்தாதான் நம்ம அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். என்கிட்டயே பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் யாருக்கு ஹெல்ப் பண்ண முடியும்? அதனால கிடைக்கக்கூடிய பணங்கள் வந்து நல்ல விதத்துல செலவு பண்றதுக்கு பணம் தேவைப்படுகிறது. கம்பெனி வச்சு நடத்துறோம், நடத்தின்னு இருக்கோம். 25 வருஷமா நிறைய விஷயம் வந்திருக்கு. அதை பத்திலாம் பேசினா நிறைய விஷயங்கள் வந்து சொல்லலாம். நேரத்தின் அருமை கருதி இந்த கொடுத்த வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை யோகிராம் சுரத்குமாருக்கு நன்றி தெரிவித்து, மாம்பலம் சத்சங்க விஸ்வநாதன் மற்றும் அவருடைய குழுவினருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்து, என்னையும் மதிச்சு இந்த ப்ரோக்ராமுக்கு கூப்பிட்டு ஒரு சிறப்புரை ஆற்ற சொன்னதுக்கு கோடான கோடி நன்றிகள். எல்லா புகழும் யோகிராம் சுரத்குமார் ஒருவருக்கு மட்டுமே.